இந்த காம்போல இனிமே நடிக்க வாய்ப்பே இல்லாத நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா ஈகோவோட உச்சத்துல இருக்காரு சந்தானம் லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பாக்க போறது விஜய் நெப்போலியன் போக்கிரி படத்துல விஜய் மற்றும் நெப்போலியன் ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்து நடிச்சிருப்பாங்க இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்ல வச்சு நெப்போலியனோட ஃப்ரெண்ட்ஸ் விஜய் கிட்ட பயங்கரமா வம்பெழுத்து அங்க மிகப்பெரிய தகராறை ஏற்பட்டிருக்கு அதுக்கப்புறமா விஜயும் நெப்போலியனும் பேசிக்கிட்டதே கிடையாது இது நடந்த இன்னைக்கு பல வருஷங்கள் ஆயிடுச்சு ரெண்டு பேரும் ஒரு படத்துல கூட அதுக்கப்புறமா சேரவே இல்ல பட் ரீசெண்டா ஒரு பேட்டியில நெப்போலியன் ஓபனா பகிர

வில்லனா நடிக்க ஆரம்பிச்சாரு அப்படி இவங்க ரெண்டு பேரும் நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காங்க அதுலயும் குறிப்பா மிஸ்டர் பாரத் படத்துல என்னமா கண்ணு சௌக்கியமா அப்படின்ற பாட்டுக்கு ரெண்டு பேரும் ஏட்டிக்கு போட்டியா பண்ணக்கூடிய விஷயங்கள் இவங்க அடிச்ச லூட்டி இந்த பாட்டு மிகப்பெரிய ஹிட் ஆச்சு இந்த ஒரு பாட்டு ஒண்ணு போதும் இவங்க ரெண்டு பேருமே எந்த அளவுக்கு மரியாதையும் நடிக்கக்கூடிய சத்யராஜுக்கு கிடைக்கல இந்த மன கசப்பு வந்து லெவல் ஸ்டார் தான் ஆனா நான் வில்லனா நடிக்கிறதுனால என்னோட மரியாதை கொஞ்சம் இறங்குதே அப்படின்னு சத்யராஜ் அதுக்கப்புறமா ரஜினி கூட நடிக்கிறதையே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு ஒரு வாட்டி ரஜினியோட படத்துல சத்யராஜ் வில்லனா நடிக்கிறதுக்காக ஒரு டைரக்டர் அவரோட வீடு தேடி போய் கேட்கும் போது ரஜினிக்கு என்னோட படத்துல வில்லனா நடிக்க

டிவில கலக்கப்போது யாரு நிகழ்ச்சியின் மூலமா ஆனவர் தான் ரோபோ ரோபோஷங்கர் அதுக்கப்புறமா நடிகர்களோட படத்துல காமெடி நடிகரா நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு மாரி தனுஷ் கூட முழு பார்த்தாரோ அதே மாதிரி தான் ரோபோ சங்கருக்குமே ஒரு சில பட வாய்ப்புகளை இவர் தான் ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு ஆனா அந்த நன்றியை மறந்துகிட்டு மாரி படத்துல நடிக்கும் போது தனுஷ்கு இருந்த குடிப்பழக்கத்தை ரீசெண்டா ஒரு பேட்டியில ரோபோ சங்கர் ஓபனா சொல்லி அசிங்கப்படுத்திட்டாரு தனுஷா ரொம்ப பாதிச்சதுனால இனிமே ரோபோ ரோபோசங்கர் கூட எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் வச்சுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணி தனுஷ் ரோபோ ரோபோசங்கர மொத்தமா ஒதுக்கிட்டாரு லிஸ்ட்ல நம்ம அடுத்து பாக்க போறது எஸ் சந்தானம் எந்த டெலிவிஷன்ல இருந்து சிவகார்த்திகேயன் வந்தாரோ அதே டெலிவிஷன்ல இருந்து எஸ் கே முன்னாடியே சந்தானம் சினிமாக்குள்ள வந்துட்டாரு ஆனா எஸ் கே முன்னாடி வந்த சந்தானம் படங்கள்ல காமெடி லசுமா பிச்சு உதர்னாலோ இப்போ ஹீரோவா மாறினதுனால அவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கவே இல்ல ஆனா எஸ் கே பாருங்க இப்போ ஒரு முன்னூறு கோடி படம் கொடுத்து டயர் ஆன ஆக்டர்ஸ்ல இருக்காரு சோ எனக்கு பின்னாடி சினிமாக்கு வந்தவன் இன்னைக்கு என்னையே ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டானே அப்படின்னு